தோசை மாவு கூட இந்த வெள்ளை தோசை மாவோ இல்லைன்னா வெள்ளை அரிசி இது பண்ணாமல் ப்ரௌன் rice இல்லைன்னா தோசையிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி.
மாப்பிள்ளை சம்பா குதிரைவாலி சொல்லுவாங்கல்ல, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் சாப்பிடுவேன்.
மாப்பிள்ளை சம்பாவினுடைய அந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு நிறம் சாதாரண விஷயம் கிடையாது. லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து, அது அந்த லைகோபீன் சத்து தக்காளி பழத்தினுடைய தோல்ல இருக்கு, மிளகாவத்தல்ல இருக்கக்கூடிய சிவப்புல இருக்கு, மாதுளம் பழத்தினுடைய கருஞ்சிவப்புல இருக்கு. அந்த லைகோபீனை தனியா பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாம் அதை சேர்க்கிறாங்க. அந்த ஆண்களுக்கான புரோஸ்டேட் கேன்சர் வருவதை தடுப்பதற்குரிய ஆற்றல் அந்த சிகப்பு நிறம் கொடுக்கிறது நண்பர்களே. மாப்பிள்ளை சம்பாவுடைய சிவப்பு அரிசி. இன்னைக்கு நிறைய பேர் சக்கரை வியாதிக்காக மாப்பிள்ளை சம்பா வாங்குறாங்க. சக்கரை வியாதிக்கு நல்லது இல்லைன்னு சொல்லல, ஆனா அதை தாண்டி இவ்வளவு பெரிய ஒரு மருத்துவ பயனை தரக்கூடிய விஷயத்த நாம ஏன் தினம் தினம் சாப்பிடக்கூடாது? மாப்பிள்ளை சம்பால புட்டு செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கு, மாப்பிள்ளை சம்பால இட்லி தோசை செஞ்சா சாதாரண அரிசியை விட எவ்வளவு மென்மையா இருக்கு, சுட சுட சாப்பிடும் போது அவ்வளவு மென்மையா இருக்கு. அப்ப சுவையும் நலமா இருக்கு, மருத்துவ குணமும் நலமா இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுக்க நாம் அதை சாப்பிடணுமா வேண்டாமா? எப்படி ஏனோ இயற்கை முறையில் விளைந்த அட்லீஸ்ட் ஒரு முதல்ல ஒரு 2-3 அரிசி, இந்த ஊருக்கே பிரபலமான காட்டியானம், யானை ஒளிந்து கொள்ளும் அவ்வளவு உயரமா கதிர் வருங்கிறாங்க. அவ்வளவு மிகச்சிறப்பான காட்டியானமோ கருங்குருவையோ பூங்காரோ குள்ளக்காரோ மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனி இவற்றை நாம பிடிஎஸ்ல கொடுங்க. நோயாளிகள் தேட தொடங்கி இருக்கிறார்கள். சர்க்கரை வியாதிக்காரங்க தேடுறாங்க. அத்தனை புற்றுநோயாளிகளும் இதை வாங்கி கஞ்சியா சாப்பிடலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி ஒவ்வொருத்தர் வீட்டிலும் தினசரி ஒரு பிடி நம்முடைய சோறு இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு. ஆங்கிலத்துல இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு ஆங்கிலத்துல நீங்க அடிச்சு பாருங்க, என்ன பேர் தெரியுமா அதுக்கு? ஃபோர்பிடன் rice அப்படிமா. ஃபோர்பிடன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தடை செய்யப்பட்டன்னு அர்த்தம். சீனாவில் இது தடை செய்யப்பட்ட அரிசி. எதற்காக தடை செஞ்சிருக்காங்க? குட்காவை தடை செய்ய சொல்றோம், இதை எதற்கு தடை செய்யறாங்கன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் படிச்சு பார்த்தா அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இது மன்னர்களுக்கும் மிக பெருந்தகைகளுக்கும் மட்டும் உள்ளது, மத்தவங்க எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பயிரிடக்கூடாதுன்னு திபெத்திய மன்னர்கள் பர்மிய மன்னர்கள் ஒரு காலத்துல தடை செய்து வச்சிருக்காங்க. ஆனால் ஆய்ந்தறிந்து பார்த்தால் இருக்கிற அரிசியிலே எத்தனை அரிசி, இப்ப 174 அரிசி இங்க போட்டிருக்கோம், கிட்டத்தட்ட 1,65,000 அரிசி இனங்கள் இருப்பதாக rice ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் கட்டாக்ல சொல்றாங்க. அத்தனை அரிசிகள்ல இதுவரை கண்டறியப்பட்டதுல மிகச்சிறந்த மருத்துவ குணம் கருப்பு கவுனி அரிசிக்கு மட்டும்தான் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்திற்கு பின்னால ஆந்தோசைனின்ஸ் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. அந்த ஆந்தோசைனின்ஸ் நீங்க எந்த கருமை நிற பழம் எடுத்துக்கிட்டாலும் சரி, கரு நீல நிற பழம், அது கத்திரிக்காயினுடைய கருநீலமா இருந்தாலும் சரி, நவ்வா பழத்தில் இருக்கக்கூடிய கருநீலமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ப்ளூபெரி ராஸ்பெரி அப்படிங்கிற பழத்துல இருக்கக்கூடிய அந்த ஆந்தோசைனின்ஸ் ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு அழற்சி, இன்ஃபிளமேஷன் சொல்லக்கூடிய அழற்சியிலிருந்து புற்றுநோயில் ஏற்படக்கூடிய அழற்சி வரைக்கும் தடை செய்யக்கூடியது இந்த கருப்பு கவுனி அரிசி. அப்ப அதை நம்ம உடனே ஒருத்தருக்கு லிம்போமா இருக்கு, சார்கோமா இருக்கு, உடனே கருப்பு கவுனி அரிசி கொடுத்தா சரியாயிரும்னு சொல்லதுக்கு வரல.
ஆனால் தினம் தினம் அதை சாப்பிடும் போது, ஒரு பிடி அரிசியாவது அதை சாப்பிடும் போது புற்றுநோய் வருவதற்கான சாத்தியம் கண்டிப்பாக குறையும். இது சும்மா விளையாட்டா சொல்ற விஷயமாக நினைக்க வேண்டாம். பல ஆய்வுகள் திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துது. இவ்வளவு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துள்ள அரிசியை விட்டுட்டு நம்ம எதுக்கு இன்னைக்கு ஃபோர்டிஃபைடு ரைஸ்ன்னு ஒண்ணு கொண்டு வராங்க? எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? நாம் எதிர்க்க வேண்டிய விஷயம் நண்பர்களே, நாம் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுக்க வேண்டிய இடம் அது.